இந்த உலகின் மிகப்பெரிய பெண் தலைவர்களையும் பெண் அறிஞர்களையும் சிந்தனையாளர்களையும் உருவாக்குவதற்கு அடித்தளமாக அமைவது புத்தகமே. புத்துலகம் படைக்க புத்தகம் படைப்போம் என்றார் அப்துல் கலாம். மேலும் சமூக மேம்பாட்டிற்காகவும் விளிம்பு நிலை மக்களின் மேம்பாட்டிற்காகவும் எழுதுகோளால் எழுதுகின்ற ஒவ்வொரு எழுத்தும் ஒரு சிறந்த புத்தகத்தை அலங்கரித்துக் கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை வழங்கிய மற்றும் இந்நூலை இயற்றியவர் நம் திராவிட கழகத்தின் வேலூர் மாவட்ட மகளிர் அணி தலைவர் தோழர் நா தேன்மொழி அவர்களை ஏற்புரை ஏற்குமாறு அன்புடன் அழைக்கிறேன். நம் பகுத்தறிவாளர் கழகத்தின் நகர செயலர் முனைவர் வே விநாயகமூர்த்தி அவர்களின் குடும்பத்தார் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றனர்.